வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மாணவர்கள், பொதுமக்கள் ஒருமித்து பாடி கொண்டாடி வருகின்றனர். இந்தியாவின் தேசபக்தி பாடலான வந்தே மாதரம் பாடல் 1875ஆம் ஆண்டு வங்காள கவிஞர் பாக்கியம் சந்திர சட்டோபாத்யாயாவால் இயற்றப்பட்டது. இதன் 150ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி நாடு முழுவதும் மக்கள் ஒன்றிணைந்து இந்த பாடலை பாட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பள்ளிகள் மற்றும் சமூக அமைப்புகள் சார்பில் மாணவர்கள் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடினர். அதில் திருப்பூர் ஜெய்வாபாய் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம், 12ஆம் வகுப்பு மாணவிகள் நூற்றுக்கணக்கானோர் ஒருமித்து வந்தே மாதரம் பாடல் பாடினர். இந்நிகழ்வில் ஆசிரியர்கள், கல்வி அலுவலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு மாணவிகளை உற்சாகப்படுத்தினர். தேசபக்தி உணர்வை ஊட்டிய இந்நிகழ்வு அனைவராலும் பாராட்டப்பட்டது.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.